உடம்புல வலி இருந்தால் தான் நாம் செய்ய வேண்டிய வேலையை நம்ம கண்ணுக்கு தெரியும். நாம் செய்ய வேண்டிய பயனுள்ள வேலைகளை நாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உடம்புல வலி இருக்கணும். இல்லைன்னா நம்ம கண்ணு உடம்புல வலியே இல்லைப்பா, ஃபுல்லாக ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டேன், நாம் என்ன நமக்கு அவனோ நம்முடைய கண்ணுக்கு பயனுள்ள வேலைகள் தெரியாது. பயனில்லாத ரொம்ப ஈஸியாக, ஏன்னா நம்ம உடம்புல வலியே இல்லை, அப்போது வலிமையே இல்லைன்னு அர்த்தம். வலியின் தன்மை தான் வலிமை. வலிமைன்னா என்ன அர்த்தம்னாக்கா வலி வலி உணர்வின் தன்மை, வலி என்கிற உணர்வின் தன்மை தான் வலிமை. அப்போ நம்ம உடம்புல வலியே இல்லைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வலிமை இல்லை என்று அர்த்தம். உடம்புல வலிமை இல்லை. நீங்கள் நல்ல ஒரு பாடி ஃபில்டராக இருக்கலாம், நல்லா வந்து நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நாள் ரெஸ்ட் எடுக்கிறீங்க, எந்த உடற்பயிற்சியுமே செய்யலை, எந்த உடல் உழைப்பிலுமே ஈடுபடலை, உடம்பு இப்போ வந்து எந்த வலியுமே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் பயனுள்ள வேலையில கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ரெஸ்ட்டும் தேவை தான். உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு ரெஸ்ட்டுங்கிறது தேவை, ஓய்வு என்பது தேவை. ஆனால் நீங்கள் ஒரு பயனுள்ள வேலையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஒருத்தர் உடற்பயிற்சி செய்ய மாட்டேங்கிறார், உடல் உழைப்பில் ஈடுபட ஈடுபட மாட்டேங்கிறாரு அப்படின்னா அவருடைய அவர் உடம்புல வலியே இல்லை, வலியை பார்த்தா பயப்படுறாரு, ஐயோ இதெல்லாம் செஞ்சால் என் உடம்பு வலிக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா அவரால் பயனுள்ள வேலைகளை கண்டே பிடிக்க முடியாது. அவர் செய்ய வேண்டிய பயனுள்ள வேலைகளை கண்டே பிடிக்க முடியாது. கண்ணுக்கே தெரியாது நாம் என்ன வேலை செய்யணும், பயனுள்ள வேலை செய்வதற்கு என்ன இருக்குது, நாம் செய்ய வேண்டிய பயனுள்ள வேலை என்ன இங்கே இருக்குது, ஒன்றுமே இல்லையே அப்படின்னு அவர் நினைப்பார். அதனால் வந்து நாம் செ நாம் செய்கிற வேலை பயனுள்ள வேலையாக இருக்கணும். பயனுள்ள வேலையாக இருக்கணும்னா அதை கண்டுபிடிக்கிற திறன் இருக்கணும். அடுத்தடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும், தொடர்ச்சியாக வேலை செய்யணும். இந்த வேலை முடித்தா அடுத்து நம்ம என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை கண்டுபிடிக்கிற திறன் நமக்கு இருக்கணும். அந்த கண்களுக்கு அந்த திறன் இருக்கணும். பார்வை இன்னும் அதிகரிக்கணும். பார்வை திறன் இருக்குல்ல, அது வந்து நம்ம உடம்புல அதை அதிகரிக்கணும்னா பயனுள்ள வேலைகளை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நமக்கு பார்வைக்கு திறன் இருக்கணும். கண்களுக்கு கண்களுக்கு அந்த பார்வை திறன் இருக்கணும். பயனுள்ள வேலைகளை எனது கண்கள் கண்டுபிடித்து விடும், கண்டுபிடித்து எனக்கு சொல்லி காண்பிக்கும். நான் அந்த வேலைகளை அடுத்தடுத்து நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா என்னுடைய உடம்புல வலி இருக்கணும். ஆக கண்களின் திறன் அதிகரிக்க வேண்டும். நமது காதுகள் நல்லவற்றை பயனுள்ளவற்றை கேட்க வேண்டும் என்றால் நமது உடம்புல வலி இருக்கணும். நம்ம காதுகளின் கேட்கின்ற திறன் இருக்குல்ல, அது மேம்படுத்தப்படுகிறது என்று அர்த்தம். உடல் வலி, உடலில் வலி இருக்கும்போது நமது ஐம்புலன்களின் செயல்பாடு இருக்குல்ல, அது மேம்படுத்தப்படுகிறது. புதிய விஷயங்களை கண்டுகொள்கிறது, பயனுள்ள விஷயங்களை பார்க்கின்றது, நம்ம கண்களுக்கு தெரியுது. அதை செய்யணும், நீ இதை செய்யணும், இதுதான் இப்போ பயனுள்ள வேலை. உன்னுடைய வலியை அதிகப்படுத்தினாக்கா இன்னும் அதிகப்படியான பயனுள்ள வேலைகள் உனக்கு தெரிய வரும். உடம்புல வலியே இல்லைன்னா பயனுள்ள வேலைகள் எதுவுமே தெரியாது. சோம்பேறியாக இருப்போம், அட சும்மா இருப்பேன், எந்த வேலையும் செய்ய முடியாது, எனக்கு ஒரு மாதிரி மூடே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ம எனக்கு அந்த வேலை செய்கிற மனநிலை மூடும் இல்லை, மூடே இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அதனால் அப்போ அந்த மூடு ஏன் வருது? மூடு மூடு இல்லை, மனநிலைன்றாங்க, இல்லைன்றாங்க. நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனால் ஒரு அறிவியல் பாடம், ஒரு முதல் பாட வேலை அறிவியல் பாடம், அடுத்த பாட வேலையாக இருக்குது, அடுத்த பாட வேலை ஆங்கிலம், அடுத்த பாட வேலை உடற்கல்வி, அதுக்கு அடுத்த பாட வேலை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள் வந்து ஒவ்வொரு பாட வேலைக்கும் தங்களுடைய மனநிலையை மாற்றிக்கொள்கிறார்கள். எனக்கு மூடு இல்லை, இப்போ எனக்கு மூடு இல்லை, அறிவியல் கற்றுக்கிற மூடு இல்லை, எனக்கு விளையாடுற மூடு இல்லை அப்படின்னா நீங்கள் மூடெல்லாம் எதிர்பார்த்துட்டு வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் கல்வியை கற்க முடியாது. அவன் டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த பாட வேலைக்கு தன்னுடைய மனநிலையை தயார் செய்து கொள்ள வேண்டும். அறிவியல் முதல் பாட வேலை தமிழ் தமிழ், அடுத்த பாட வேலை ஆங்கிலம். டக்குன்னு அவன் மனநிலையை மாற்றணும். அதற்கு அவன் தயாராக இருக்கணும். எனக்கு மூடு இல்லை, எனக்கு விளையாடுற மூடு இல்லை, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க. எனக்கு ஓவியம் வரைகிற மூடு இல்லை, ஓவிய பாட வேலை இருந்தால் ஓவியம் வரைய ஆரம்பிச்சிடணும். அடுத்த பாட வேலை ஆங்கிலம், அடுத்த பாட வேலை சமூக அறிவியல், டக்கு டக்குன்னு மாற்றணும். அப்போ நம்ம வந்து மனநிலை எது நம்முடைய வேலைகளை செய்வதற்கு தயாராக இருக்கணும். அதுக்கு என்ன தேவைன்னா உடம்புல வலி இருக்கணும். இப்போ ஒருத்தர் மூடு இல்லையா, போய் கொஞ்ச நேரம் உடற்பயிற்சி செஞ்சுட்டு வா, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஓடிட்டு வா, அந்த மூடு தானாக வந்துடும். ஒரு வேலை செய்வதற்கான ஒரு தயாரான, எந்த வேலை செய்வதற்கும் மனசு தயாராகிடும், உடம்பு தயாராகிடும். ஆக வலி இருக்கணும், உடம்புல வலி இருக்கணும். நாம் செய்ய வேண்டிய எந்த வேலையை செய்கிறதுக்கும் நம்ம உடம்பு தயாராக இருக்கணும்னா உடம்புல வலி இருக்கணும். வலின்னா என்ன? வலிமை. வலி உணர்வின் தன்மை தான் வலிமை. உடம்புல வலிமை இருக்குதுன்னா அவங்க எந்த வேலையும் செய்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. வலியை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. உங்களுக்கு எது எது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கோ அந்த வேலையை மட்டும் தான் செய்வீங்க. உங்கள்கிட்ட ஒரு முழுமைத்தன்மை இருக்காது. ஒரு மு நீங்கள் எந்த வேலையும் செய்கிறதுக்கு தயாராக இருப்பீங்க. கடினமான வேலைகள் எதுவாக இருந்தாலும் நான் செய்வதற்கு தயாராக இருக்கீங்க அப்படின்னா தான் உங்கள் வாழ்க்கை முழுமையடையும். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, எதெல்லாம் ஈஸியாக இருக்கோ அதை மட்டும் செய்வேன், இல்லாத நேரம் நான் சும்மா இருப்பேன், எந்த வேலையும் எனக்கு செய்கிறதுக்கு இல்லை, அந்த ஈஸியாக இருக்கிற வேலையை செஞ்சு முடிச்சுட்டு மிச்சம் இருக்கிற நேரத்தில் நான் சும்மா இருப்பேன், சும்மா ஓய்வாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜாலியாக மொபைல் ஃபோன் பார்த்துட்டு. அதுக்கு என்ன தேவைன்னா நல்லா பொழுதுபோக்கணும், எப்பவும் பொழுதுபோக்கிட்டே இருக்கணும். எந்த வேலையும் செய் உடம்புல வலியே இருக்கக்கூடாது. வலி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பொழுதுபோக்குற வீணாக நேரத்தை வேஸ்ட் அடிக்கிறதே உங்களுக்கு பிடிக்காது. நேரத்தை பயனுள்ளதாக மாற்றணுமா உங்கள் உடம்புல வலி இருக்கணும். வலிங்கிறது எப்படி இருக்கணும்? அதுக்காக வந்து காயம், புண்ணு, நோய் அதை நான் சொல்லலை. உடற்பயிற்சியின் மூலமாக, உடல் உழைப்பின் மூலமாக உங்கள் உடம்பில் நீங்கள் வலியை ஏற்படுத்தணும். தினமும் உங்களுடைய வேலை என்னென்னா, ஏன் காலையில் உடற்பயிற்சி செய்கிறீங்க, ஏன் நாலு கிலோமீட்டர் ஓடுறீங்க? உடலில் வலியை ஏற்படுத்துகிறோம். அந்த வலியை ஏற்படுத்தினா அன்னைய தினம் நல்லாயிருக்கும். வலியை ஏற்படுத்தினா அன்னைய தினம் பயனுள்ள வேலைகளை நாம் செய்வோம். நாம் என்ன வேலைகளை செய்யணும் அப்படிங்கிறத நம்ம கண்ணுக்கு தெரியும். நாம் செய்ய வேண்டிய பயனுள்ள வேலைகள் நமது கண்களுக்கு தெரிய வேண்டுமென்றால் நமது உடலில் வலி இருக்க வேண்டும். நாம் பயனுள்ள பயனுள்ளவற்றை கேட்கணும் அப்படின்னா நமது காதுகள் வந்து பயனுள்ள செய்திகளை கேட்க வேண்டும் என்றால் நமது உடலில் வலி இருக்க வேண்டும்.
அதனால் வந்து வலிங்கிறது ரொம்ப முக்கியம். வலியை வந்து ஏற்படுத்துங்க. வலியை ஏற்படுத்து உடல் உழைப்பு, உடற்பயிற்சி. வலி தான் கடவுள், வலிமை தான் கடவுள். வலி என்கிற உணர்வின் தன்மை தான் வலிமை, வலி தான் கடவுள். வலி இல்லைன்னா நீங்கள் வந்து நல்ல விஷயம் எதுவும் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. உங்கள் கடவுள் வந்து உங்கள் கூட இருக்க மாட்டார். வலி என்பவர் தான் கடவுள். அந்த வலியை உங்களுக்குள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள், உங்களுக்குள் புகுத்துங்கள், உங்கள் உங்கள் உடலில் குடியமர்த்துங்கள். அப்போ வலி என்கிற கடவுள் உங்கள் உடம்புல இருக்கணும். அவரோட உதவி உங்களுக்கு தேவை. வலி என்கிற கடவுள், வலி என்கிற கடவுள், அதை கடவுளாக வணங்கணும். அந்த வலியை உங்களுக்கு எது கொடுக்குது? உடற்பயிற்சி கொடுக்குது, உடல் உழைப்பு கொடுக்குது. அப்போ அந்த உடற்பயிற்சியும் உடல் உழைப்பையும் நீங்கள் கடவுளாக நினைங்க. அந்த கடவுளை நீங்கள் வணங்குங்க. நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகிறீங்க, இன்டர்வியூக்கு போகிறீங்க, அல்லது இன்றைக்கி இன்றைக்கி உங்கள் வேலையில் நீங்கள் செய்கிற தொழிலில் சிறப்பாக செய்யணும், வெற்றிகரமாக செய்யணும். அதுக்காக போயிட்டு அந்த ஆஞ்சநேயரை போய் கும்பிட போகிறேன், போய் தொழுகை நடத்திட்டு வரேன், அப்போ தான் இன்றைக்கி வந்து அல்லாஹ் எனக்கு உதவி செய்வார் அப்படிங்கிறத விட, ஒருத்தர் வந்து இன்றைக்கி நான் என்னுடைய வேலையை ஒழுங்காக செய்யணும், நான் உடற்பயிற்சி செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து சிறப்பானவர். நீங்கள் அல்லாவையோ அல்ல இயேசுவையோ அல்லது வந்து ஆஞ்சநேயர் கோயிலோ இங்கெல்லாம் போகிறத விட ஒருத்தர் வந்து உடற்பயிற்சி செய்கிறாருன்னா, உடல் உழைப்பில் ஈடுபடுகிறார், ஒரு ரெண்டு நாலு கிலோமீட்டர் ஓடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அவருடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அன்னை அன்னைய தின வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கோயில் குளத்துக்கு போயிட்டு இன்டர் இன்டர்வியூக்கு போகிறது, வேலைக்கு போகிறது, படிக்க போகிறது, தேர்வுக்கு போகிறீங்களா, நீங்கள் கோயிலுக்கு போகாதீங்க. க இந்த மாதிரியான கடவுளை வணங்காதீங்க. அதாவது மத மதம் சார்ந்த கடவுளை வணங்காதீங்க. போய் உடற்பயிற்சி செய்யுங்க. ஒரு நாலு கிலோமீட்டர் ஓடுங்க, யோகாசனம் பண்ணுங்க, மூச்சு பயிற்சி செய்யுங்க. சூப்பராக நீங்கள் அன்றைய தினத்தில் நீங்கள் வந்து செய்கிற அத்தனை செயல்களும் அவ்வளோ அற்புதமாக நடக்கும். உடற்பயிற்சி தான் கடவுள். உடற்பயிற்சி மூலமாக உடம்பில் வலியை ஏற்படுத்துங்க. ஏன்னா உடற்பயிற்சி மூலமாக உடம்புல வலி ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா உடற்பயிற்சினா யோகாசனம். உடல் உழைப்பின் மூலமாக தான் உடம்புல வலி ஏற்படணும். உடற்பயிற்சி யோகாசனம் செய்வதன் மூலமாக உடம்புல வலி ஏற்படாது, ஏற்படக்கூடாது. உடல் உழைப்பின் மூலமாக தான் உடம்புல வலி ஏற்படுத்தணும். ஆனால் இன்றைக்கி நமக்கு உடம்பு உடம்பு உழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால என்ன பண்ணுறோம், செயற்கையாக நம்ம வந்து உடற்பயிற்சி, பளுவை தூக்கி உடற்பயிற்சி செய்து உடலில் வலியை ஏற்படுத்துகிறோம். செயற்கையாக ஏற்படுத்துகிறோம். இயற்கையான வலி, செயற்கையான வலியிலையும் இயற்கையான வலி, செயற்கையான வலி இருக்குது. இயற்கையான வலின்னா என்னென்னாக்கா உடல் உழைப்பின் மூலமாக உடலில் ஏற்படுகிற வலி. தொழிலில் ஒரு விவசாயத்தில் வேலை பார்க்குறது, அல்லது மூட்டை தூக்குறது, அல்லது வந்து ஓடி ஆடி விளையாடுறது, நடக்கிறது, எங்கே போனாலும் நடந்தும் ஓடியும் நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ உடம்புல வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு மோட்டார் வாகனங்கள் எதுவுமே இருக்காது. டூ வீலர் எதுவுமே நம்மளால் இயக்க முடியாது.
அதெல்லாம் அதுக்கான எரிபொருள் எதுவும் கிடைக்காது. அது உற்பத்தியெல்லாம் நின்று போயிடும். அதுக்கப்புறம் நம்ம எங்கே போனாலும் நடந்து போவோம். கொஞ்சம் வேகமாக போகணும், சீக்கிரமாக போகணுன்னா ஓடு ஓடி போவோம். இன்னும் வேகமாக போகணுங்க அப்படின்னா வேகமாக ஓடுங்க. அப்போ அதன் மூலம் உங்களுக்கு உடம்புல வலி கிடைக்கும். எங்கே போனாலும் நீங்கள் நடந்து தான் போவீங்க, ஓடி தான் போவீங்க, வேறு வழியே இல்லை. அங்கே வந்து அதன் மூலம் உங்கள் உடம்புக்கு வலி கிடைக்கும். வலி வலி இல்லை, வலி வலிமை கிடைக்கும். அதன் மூலம் வலிமை கிடைக்கும். அப்புறம் வந்து ஒரு மணி நேரம் நீங்கள் கண்டிப்பாக விளையாடுவீங்க, விளையாண்டே ஆகணும். அங்கே விதிமுறை இருக்குது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் தினமும் ஒரு மணி நேரம் விளையாண்டே ஆகணும். அப்படி ஒரு விதிமுறை அங்கே இருக்குது. அப்போ அதன் மூலம் உங்கள் உடம்புக்கு வலிமை கிடைக்கும். அப்புறம் இன்னும் மூணு மணி நேரம் நீங்கள் விவசாயம் செஞ்சாகணும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே எட்டு வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்குமே ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த அந்த நிலத்தில் காலைல ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நீங்கள் விவசாயம் செய்யணும். எளிதான விவசாயம், இயற்கை விவசாயம், பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள், கீரைகள் இதை உற்பத்தி செய்கிறது, கால்நடைகளை வளர்ப்பது, அது குறைவான கால்நடை தான். இதெல்லாம் வளர்க்கு, இதெல்லாம் இது ஒரு உடல் உழைப்பு. அங்கே வந்து உடல் உழைப்பு எத்தனை மணி நேரம் கிடைக்குது பாருங்கள். உடற்பயிற்சிக்கு ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. எல்லோரும் உடற்பயிற்சி செய்வாங்க கண்டிப்பு. அங்கே கட்டாயமாக உடற்பயிற்சியை செஞ்சாகணும். அந்த ஊர் நிர்வாகம், குடும்ப நிர்வாகம், கூட்டு குடும்ப நிர்வாகம் இதெல்லாம் பெண்கள் பார்த்துப்பாங்க. பெண்கள் தலைமையில் அவங்க அந்த வாழ்க்கை நடக்கும், அவங்க பார்த்துப்பாங்க. ஒரு குடும்பம்னா நீ உடற்பயிற்சி செய்யணும், எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் உடற்பயிற்சி செய்யணும், ஒரு அரை மணி நேரம் யோகாசனம். ஆனால் நீ என்ன வேணாலும் செய், இதை செய்யணும் அதை செய்யணும் இதைத்தான் செய்யணும் அப்படின்னு இல்லை. உடற்பயிற்சியில் யோகாசனத்தில் என்ன வேணாலும் செய்ய, அது உன்னுடைய விருப்பம். அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும், ஒரு மணி நேரம் விளையாடணும், அப்புறம் வந்து மூணு மணி நேரம் நீ விவசாய நிலத்தில் வேலை செய்யணும். அப்போ பாருங்கள், இதிலே ஒரு உங்களுக்கு நாலரை மணி நேரம் உடல் உழைப்பு கிடச்சிருது. உடல் உழைப்பு, உடற்பயிற்சி நாலு மணி நேரம் உங்களுக்கு தினமும் நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் அங்கே வேலை செஞ்சே ஆவாங்க, உடல் உழைப்பில் ஈடுபட்டே ஆவாங்க. அப்போ உடல் வலி என்பது தானாக ஏற்பட்டுவிடும். அப்போ அவங்க செய்கிற வேலை எல்லாமே பயனுள்ளதாக இருக்கும், அறிவுபூர்வமாக இருக்கும், மேம்பட்டதாக இருக்கும். அவர்கள்ட்ட மூட நம்பிக்கையே இருக்காது. அவர்கள் அறிவு அறிவுடையவர்கள், எளிமையானவர்கள். ஆனால் வாழ்க்கைக்கு தேவையான அறிவுடையவர்கள், பேரறிஞர்கள் கிடையாது. அவங்க அறிவ அறிவுடையவர்கள், அவ்வளோதான். அவர்கள் அறிவில்லாதவர்களும் கிடையாது, பேரறிஞர்களும் பேரறிஞர்களும் அவர்கள் கிடையாது. அவர்கள் அறிவுடையவர்கள், வாழ்க்கைக்கு தேவையான அறிவுடையவர்கள், மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான அறிவுடையவர்கள், அவ்வளோதான். அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறையே அவங்க உடம்புக்கு தேவையான வலியை கொடுத்துருது. மூணு மணி நேரம் விவசாயம் செய்கிறாங்க, ஒரு மணி நேரம் விளையாடுறாங்க, ஒரு ஒரு மணி நேரம் ஆடல் பாடல், அதில் ஒரு உடல் உழைப்பு, உடல் வலி ஏற்படுது. அப்புறம் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்கிறாங்க, அப்புறம் எங்கே போனாலும் நடக்கிறாங்க, வேகமாக போகணுன்னா ஓடுறாங்க. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் வேகமாக போகணுன்னா ஓடுவாங்க. சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம், நேரத்தை மிச்சப்படுத்தலாம். தோட்டத்துக்கு போகணும், தோட்டத்துக்கு போகிறதுக்கு நடந்து போனால் அஞ்சு பத்து நிமிஷம் அல்லது அஞ்சு நிமிஷம், ஓடி போனால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தை மிச்சப்படுத்தலாம்.
அதன் மூலம் உடம்புக்கு வலிமையும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும், வலியும் அதிகரிக்கும். அதனால் ஓடுவதை அவங்க விரும்புவாங்க, ஓடுவதற்கு தயாராக இருப்பாங்க. ஓடுவதற்கு அந்த உடம்பு துடிச்சிக்கிட்டு இருக்கும். ஒரு துடிப்பு மிகுந்த உடல், ஒரு துடிப்பு மிகுந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது ஒரு துடிப்பு மிகுந்த வாழ்க்கை. ஒரு துடிப்போடு நடப்பார்கள், துடிப்போடு ஓடுவார்கள், துடிப்போடு உழைப்பார்கள், துடிப்போடு விளையாடுவார்கள். கடைசி வயசு, அதாவது முதுமையிலும் விளையாடுவாங்க. வய விளையாடுவதற்கு வயசே கிடையாது. உடம்பு முடியலை, வேறு வழியே இல்லை, எந்திரிச்சு உட்கார முடியலை, அந்த அளவுக்கு முதுமைக்கு போயிட்டாங்க. நூற்றி பத்து வயசுக்கு மேலே போயிடுச்சு, நூற்றி இருபது வயசு ஆயிடுச்சு, என்னால் இப்போ எந்திரிச்சு நடக்க முடியாதுங்க அப்படிங்கும்போது தான் அவங்க படு படுக்கையில் சாய்வாங்க. அது வரைக்கும் துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதயம் போல் இதயம் போல் துடிப்புன்னா என்னென்னா, துடிப்புடன் கூடிய வாழ்க்கைன்னா இதயம் மாதிரி. இதயம் பாருங்கள், துடிச்சிக்கிட்டே இருக்கு பாருங்கள், ஓய்வே கிடையாது, துடித்து கொண்டே இரு. அதான் துடிப்பு, துடிப்பு மிகுந்த வாழ்க்கை, துடிப்பு மிகுந்த உழைப்பு. அந்த இதயத்துக்கு இதயம் துடிச்சிக்கிட்டே இருக்குல்ல, அது இப்போ இதயத்துக்கு ஒரு வலி இருக்கும், எப்போதும் ஒரு வலி இருக்கும். அந்த வலி தான் அந்த வ அப்போ இன்னும் அதிகமாக துடி, வேகமாக ஓடும்போதும் நடக்கும்போதும் உழைக்கும் போதும் இதயம் இன்னும் அதிகமாக துடிக்குது. இதயத்திற்கு வழக்கமான வலியை விட கூடுதலாக இதயம் எப்போதும் வலியோடு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இதயம் எப்போதும் துடிச்சிக்கிட்டே இருக்குது. அதனால் இதயத்திற்கு எப்போதும் வலி இருக்கும். நம்ம வேகமாக ஓடும்போது, நடக்கும்போது, விளையாடும்போது, உடல் உழைப்பில் ஈடுபடும் போது அந்த இதயம் இன்னும் அதிகமாக துடிக்கும். அந்த இதயத்தின் வலிமை இன்னும் அதிகரிக்கும், வலி அதிகரிக்கும், இதயத்தின் வலிமை அதிகரிக்கும். அதனால் வலி என்கிற கடவுளை வணங்குங்கள். வலி என்கிற கடவுள், வலிமை என்கிற கடவுளை வணங்குங்கள். இப்போ ஒருத்தர் வலிமையாக இருக்கிறாரு, அவர் சிக்ஸ் பேக் வச்சுருக்காருன்னா அவருடைய உடம்புல கடவுள் இருக்கிறாருன்னு அர்த்தம். வலிமை என்கிற கடவுள் அவரது உடம்பில் அவ்வளோ ஆட்சி செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஒரு பெண்ணோ ஆணோ, ஒரு ஆணோ பெண்ணோ நல்ல உடம்பு வலிமையாக இருக்குது, அப்படி சிக்ஸ் பேக்கு கட்டு, அப்படி கட்ஸாக இருக்குது, படிக்கட்டு வச்சுருக்காங்க, வடி வயிற்றுல படிக்கட்டு, ஆறு படிக்கட்டு, ஏழு படிக்கட்டு, எட்டு படிக்கட்டு, ரெண்டு மூணு படிக்கட்டு, ஏதோ ஒன்று இருக்குதா? கடவுள், கடவுளோட அருள் அப்படி இருக்குன்னு அர்த்தம் அந்த உடம்புல. கடவுள் அங்கே தான் இருக்கிறாரு. ஆக நம்ம உடம்புக்குள்ளே கடவுளை கொண்டு வரணும்னா நீங்கள் உங்கள் உடம்புல வலியை ஏற்படுத்தணும், வலிமையை உருவாக்குங்கள், உடற்பயிற்சி செய்யுங்கள், உடல் உழைப்பில் ஈடுபடுங்கள். உடம்புல வந்து வலிமையே இல்லை, தொலை தொலைன்னு தொங்குது, தொப்பையும் கொப்பையும் தொப்பையும் குப்பையுமா இருக்குது உடம்பு. கடவுள் அங்கே வரவே மாட்டார். கடவுள் அங்கே இல்லை, கடவுள் அங்கே இல்லை அப்படின்னு அர்த்தம். கடவுள் இருந்தால் தான், ஒரு உடம்புல இருந்தால் தான் அவங்க நூற்றி இருபது வயசு வரைக்கும் உயிர் வாழ்வாங்க. கடவுள் ஒரு உடம்புல இல்லையா, அவங்க அறுபது எழுபது வயசில் செத்து போயிடுவாங்க ஏதாவது ஒரு வகையில். கடவுள் இல்லை, கடவுளின் உதவி அவர்கிட்ட இல்லை, கடவுளின் துணை இல்லை, கடவுளை அவர் தேடவில்லை. கடவுளை எப்படி தேடணும்? உடற்பயிற்சியின் மூலமாக, உடல் உழைப்பின் மூலமாக கடவுளை தேட வேண்டும்.
உடலில் வலிமையை உருவாக்க வேண்டும், வலியை ஏற்படுத்த வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும், உணர்வு க உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே போகணும். உங்கள் உடலில் வலி கடவுளை கொண்டு வர வேண்டுமா? உணவு கட்டுப்பாட்டை உணவு கட்டுப்பாட்டை கடைபிடியுங்கள். உங்கள் உடலில் கடவுள் வந்து குடியேறுவார். உடல் வலிமையை ஏற்படுத்த வேண்டும் என்றால் உணவு கட்டுப்பாடை உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. உணவு கட்டுப்பாடு இல்லாமல் நீங்கள் உடம்புல வலியை ஏற்படுத்த முடியாது. உடலில் வலிமை எனும் உடல் வலிமை எனும் கடவுளை உங்கள் உடம்புக்குள் கொண்டு வர முடியாது. உடலில் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். ஆரோக்கியம் தான் வலிமையான உடலில் ஆரோக்கியம் இருக்கும். அப்போ ஆரோக்கியம் என்பது தான் கடவுள். எந்த உடலில் ஆரோக்கியம் இருக்கிறதோ அந்த உடலில் கடவுள் இருக்கிறார். எந்த உடலில் நோய் இருக்கிறதோ அந்த உடலில் சாத்தான் இருக்கிறது. நோய்வாய்ப்பட்டவர்கள் அத்தனை பேரும் சாத்தானின் பிடிக்குள் மாட்டிக்கொண்டவர்கள். சாத்தானின் சாத்தானின் சாத்தான் வீசப்பட்ட வலையில் சிக்கி கொண்டவர்கள். நோய்வாய்ப்பட்டவர்கள் அத்தனை பேரும் சாத்தான் வீசிய வலையில் சிக்கி கொண்டவர்கள். சாத்தானால் பாதிக்கப்பட்டவர்கள், சாத்தானால் வீழ்த்தப்பட்டவர்கள், பேய் பிசாசுகளால் வீழ்த்தப்பட்டவர்கள், பேய் பிசாசுகளிடம் தோல்வி அடைந்தவர்கள். யார்? நோயாய் நோய்வாய்ப்பட்டவர்கள். யார் ஆரோக்கியமாக இருக்கிறாங்களோ அவங்க யார் தெரியுமா? பேய் பிசாசுகளை வென்றவர்கள், சாத்தானை அடித்து வீழ்த்தியவர்கள். அவங்க தான் வந்து ஆரோக்கியமானவங்க, உடல் வலிமையானவங்க. அதனால தான் அந்த உடம்பை எல்லாரும் பார்ப்பாங்க. உடல் வலிமையோடு இருந்தால் அந்த உடம்பை எல்லாரும் பார்ப்பாங்க, வியந்து பார்ப்பாங்க. அந்த உடம்பை பார்த்து பாராட்டுவாங்க, ரசிப்பாங்க. ஏன்னா அங்கே கடவுள் இருக்கிறார். கடவுள் இல்லாத உடல் தொப்பை குப்பை தொலை தொலைன்னு இருக்குது. அங்கே ஃபிட்னஸ் இல்லை, அங்கே நோய் இருக்குது. அதை ரசிக்க மாட்டாங்க, அது அருவருப்பாக இருக்கும், பார்ப்பதற்கு அழகாக இருக்காது. சாத்தான், சாத்தானின் வடிவம் அது. அழகில்லாத உடல், ஆரோக்கியம் இல்லாத உடல் என்பது சாத்தானின் உருவம் அது. சாத்தானின் உருவம் அது. சாத்தானின் வடிவம் அது. சாத்தானின் வடிவம் எது? நோய்வாய்ப்பட்ட உடல் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க தான் சாத்தானின் வடிவம். யாரிடமெல்லாம் ஆரோக்கியம் இல்லையோ அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க அவங்க எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் சாத்தான் இருக்கும். கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்றாங்க அப்படின்னா அவங்க உடம்புல சாத்தான் ஆட்டி படைக்குதுன்னு அர்த்தம். உடற்பயிற்சியை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்க உடம்புல சாத்தான் இருக்குது, அவங்க மனசில் சாத்தான் இருக்குது. பேய் பிசாசுகள் வாழ்கிற உடம்பு அது, பேய் பிசாசுகள் வாழ்கிற மனசு அது. அதனால் வந்து உடம்புல வலியை ஏற்படுத்துங்க. வலியை ஏற்படுத்தினாதான் நமது வாழ்க்கை பயனுள்ளதாக மாறும், அப்படியே மாறும். நேற்று வந்து நேற்று வரைக்கும் உடம்புல வலி இல்லை அப்படின்னா நேற்று வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு வேறாக தெரியும். இன்றைக்கி உலகம் புதிதாக தெரியணும், பயனுள்ளதாக அது மாறணும். பயனுள்ளதாக நான் பார்க்கின்ற உலகம் எனக்கு பயனுள்ளதாக தெரிய வேண்டும் என்றால், நான் செய்கின்ற வேலைகள் பயனுள்ளதாக மாற வேண்டும் என்றால் உடற்பயிற்சி செய், உடல் உழைப்பில் ஈடுபடு, உடலில் உடலில் வலியை ஏற்படுத்து.
உங்கள் வாழ்க்கை பயனுள்ளதாக மாறிவிடும். பயனுள்ளதாக அப்படியே மாறிடும்.